வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் வினாவிற்கான விடையும் விளக்க அறிக்கையும். விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாவிற்கு விடை விளக்க அறிக்கையாக. அதாவது வினா ஒன்று, உளுந்து விதைக்கலாமா? மழை பொழிவு டெல்டாவிற்கு உண்டா? மஞ்சள் அறுவடைக்கு வானிலை இடைவெளி கொடுக்குமா? நிலக்கடலை அறுவடைக்கு ஒரு வாரம் இடைவெளி கிடைக்குமா? தென்கடலோரம் டெல்டா கடலோரம் மழை எப்பொழுது? ஏப்ரல் இறுதி மே மாதங்களில கனமழை மிக கனமழை வாய்ப்பு எதுவும் இருக்கிறதா? தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களிலே சராசரிக்கு குறைவாக பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்கிறதே, நீங்கள் அதிகம் என்று கூறியிருக்கிறீர்களே, உண்மை நிலவரம் என்ன? இது தொடர்பான வினாக்களுக்கான விடை. முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினேழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். உளுந்து விதைக்கலாமா? இப்போ வானிலையில் இருக்கக்கூடிய அமைப்பை பாருங்கன்னா, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு குறைந்த அழுத்த பகுதி, அது தென்னரை கோளத்தில் இருக்கிறது. அது இங்கே வராது என்றாலும் மொரிசியஸ் ரீயூனியன் பகுதியை நோக்கி தெற்கு நோக்கி நகரும், அங்கேயும் போய் தாக்காது. இருந்தாலும் தென்னரை கோளத்தில் மகர ரேகை பகுதியை நோக்கி நகர்ந்து போகும். ஓகே, வங்கக்கடல்ல அரபிக்கடல்ல என்ன இருக்கு? உயரழுத்தம் தான் நீடிச்சிட்டு இருக்கு. அரபு நாடுகளை ஒட்டியுள்ள அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தம், வங்கக்கடலின் மத்திய பகுதியில் உயரழுத்தம். கிழக்கு காற்று வருகை தடை. குளிர்காற்று மட்டுமே வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து பகுதியிலிருந்து உயரழுத்தத்துக்கு வருகிறது. ஆஸ்திரேலியா பகுதிகளில் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே இந்தோனேஷியா பகுதியில் கூடிய காற்று திசை மாறி இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் தென்னரைக்கோள நிகழ்வை நோக்கி திசை மாறி இருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சிகள் நிறைய இருக்கிறது. மேற்கத்திய இடையூறு இமயமலையை ஒட்டி இமயமலைக்கு வடக்கு புறம் திபெத் மற்றும் இமயமலைக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய சீன பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. வட இந்திய நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சிகள், இந்த காற்று சுழற்சி, உயரழுத்த காற்று, இவையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு குணாதிசயத்தை கொண்டது. உயரழுத்தம் என்பது மேலிருந்து கீழே அழுத்தக்கூடிய காற்று, அது குளிர்காற்று. குளிர்காற்று இரவு பகல் எந்த நேரமும் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பக்கம் கடல்ல இருந்தோம், அரபிக்கடலிருந்து நுழையுது, வங்கக்கடலிருந்து நுழையுது. இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத பொழுது நுழையும் பொழுது குளிராக இருக்கும், இதமான வெப்பமாக இருக்கும்.
அதே நேரத்தில் அதே குளிர்காற்று உள்ளே நுழைந்து பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அதில் கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து ஆவியாகி ஆவி மேலெழுந்து உள் மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கும். மேற்கு மாவட்டங்களில் வெப்பமடைந்து லேசாகி கிழக்கு நோக்கி வரும். கிழக்கு மாவட்டங்களில் வெப்பமடைந்து லேசாகி மேற்கு நோக்கி போகும். இவை இரண்டும் குளிர்காற்று என்பதன் காரணமாக மலைகளுக்கு போய் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. சில நேரங்களிலே மேற்கிலிருந்து புறப்படுவது வரும் வழித்தடத்தில் மரங்கள் அடர்ந்த மலைப்பகுதிகள் இல்லாவிட்டால் நேரடியாக கிழக்கு நோக்கி வரும் பொழுது கிழக்கு காற்றை வங்க கடலோரம் சந்திக்கும். அப்போ வங்க கடலோரம் மழைப்பொழிவை தொடக்கும். அது நேற்றைக்கு அது வேலைதான் ஆந்திர பிரதேசத்திலிருந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த காற்று வரத்து நின்றது, தீர்ந்து போனது நீராவி, நின்று போனது மழைப்பொழிவு. இப்படித்தான். ஆக நிகழ்வு உயரழுத்த நிகழ்வு, தாழ்வழுத்த நிகழ்வு, காற்று போக்கு வரத்து, வேகம் மாறுபாடு எல்லாமே இருக்கிறது. வேக மாறுபாடு, வேகத்திலையும் மாறு இருக்குது, திசையிலையும் மாறுபாடு இருக்கு. திடீரென்று வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக நுழைகிறது, திடீரென்று மேற்காக நுழைகிறது, திடீரென்று வடக்காக வட மேற்காக நுழைகிறது. இப்படி கிழக்கு காற்று நுழைவதன் காரணமாக எங்கே வெப்பம் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் வெற்றிடம் ஏற்பட்டு வெற்றிடத்திற்கு கிழக்கு திசையிலிருந்து, அதாவது குமரி முனை வழியாக டெல்டா மாவட்டங்கள் ஒட்டி வடகடலோரம் வழியாக பயணிக்கக்கூடிய காற்று எந்த இடத்தில் வெயில் அதிகமாக அடித்ததோ ஏற்பட்டக்கூடிய வெற்றிடத்தில் இருப்பதற்கு ஓடோடி போகும். அங்கே போய் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எல்லா இயற்கை அமைப்பும் மழை உருவாக்கணும்னா அது நீராவியை குளிர்வித்தால் மட்டும்தான் மழையாக மாறும். அது எதா இருந்தாலும் சரி. வெயிலால் வெப்பமடைந்து லேசாகி நீராவியாக இருந்தால் மரங்கள் குளிர்விக்க வேண்டும், அல்லது உயரழுத்த காற்று குளிர்காற்று குளிர்விக்க வேண்டும். எது எப்படியோ நீராவியை குளிர்வித்தால் தான் மழைப்பொழிவு. இப்படித்தான் இரண்டும் வெப்பமான காற்றாக இருந்தால் மழைப்பொழிவு இருக்காது, இரண்டும் குளிராக இருந்தால் குளிராகவே போய்விடும். ஒற்றை காற்று வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இரு இணைந்தால் தான் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு காற்று குவிதல் இடத்துக்கு இடம் மணிக்கு மணி நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இருக்கும். அதனால எங்கே மழை, எப்பொழுது மழை, எவ்வளவு மழை என்பதையெல்லாம் சொல்லவே முடியாது. ஆனால் மழை இருந்துட்டே இருக்கும். குறைந்தபட்சம் மேற்கு தொடர்ச்சி மலை மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில மழை மழை இருந்துட்டே இருக்கும். திடீர் திடீரென்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோயில் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், திடீரென்று பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துக்கும், திடீர் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி மானுப்பட்டி நேற்றைக்கு மழை, அதே போல வால்பாறை பகுதி, திடீரென்று மேட்டுப்பாளையம், திடீரென்று நீலகிரி, அதே போல கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், தாளவாடி, பண்ணாரி மற்றும் அந்தியூர், எண்ணமங்கலம், அப்படியே பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரம் தென்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, பெண்ணாகரம், ஒகேனக்கல் என்று இப்படியே மழைப்பொழிவை கொடுக்கும். திடீரென்று உள்ளே போய் மேற்கு தொடர்ச்சி மலை போலவே கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, கொல்லிமலை, பச்சைமலை, அப்படியே பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலை, இந்த மலையிலெல்லாம் அதாவது தனியாக ஒரு இருக்கக்கூடிய புரிதலுக்காக ஏற்காடு மலையை தனியாக சொல்றேன். இப்படி மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகள் மழையை உண்டாக்கும். இப்படித்தான் எந்த இடத்திலும் வெப்ப நீராவி குவிந்தால் மழை உண்டு. அது கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலோரத்தில் பரவலாக மழை இருக்காது. குறைந்த நேரம் பெய்தாலும் காற்றுடன் மழை வரும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் எந்த எல்லா இடத்துக்கும் பெய்யாது. ஆகவே உளுந்த விதைக்கலாமா விதைக்கலாமான்னு பார்த்து கொண்டே இருந்தால் விதைக்க முடியாது. அதே நேரத்தில் விதைத்து விட்டால் உங்களுக்கு அந்த மழை பெய்யாமல் கூட பெய்யலாம். இருக்கிற ஈரத்தை வைத்து மலர்ந்து வந்துவிடும். ஆனால் கோடையில் மழை கனமாக இருக்கிறது. அதை முதல்ல நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக வங்க கடலோரம் வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலே சற்று வலுவான மழை இருக்கு இந்த மாத இறுதி நாட்களிலே. அதே போல மே ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, மே பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, மே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இந்த நாட்கள் நிகழ்வு நாட்கள். இந்த நாட்களில் மழை இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக அது கடலோரமும் மழைப்பொழிவை தரும். இந்த மாத இறுதி நாட்கள் மே முதல் வாரத்திலேயே கடலோரம் மழை இருக்கும், தென்கடலோரம் மழை இருக்கும். ஆனால் எந்த இடத்தில் பாதிக்கும், எந்த இடத்தில் பாதிப்பில்லாத அளவான மழை எந்த இடத்தை ஒதுக்கும், இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களை தெரிவிக்கலாம். ஆனால் கோடை மழை ஒட்டி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சராசரிக்கு கூடுதல். கோடை வெயில் சராசரியை ஒட்டி, சார் சராசரியை ஒட்டி கோடை வெயிலுங்கிறீங்க, சுட்டரிக்குது சார் வெயில். உடம்புல படும்பொழுது உங்களுக்கு சுட்டரிக்கும். ஆனால் நீங்கள் கணக்கு எடுத்து பாருங்கள். நேற்றைக்கு முப்பத்தெட்டு டிகிரி, முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு, முப்பத்தொம்போதே இருக்கட்டும், முப்பத்தி எட்டு எவ்வளவு? நூறு டிகிரி. எங்கே? ஒரு இரு இடங்களில் தான். அதுக்காக நாகப்பட்டினத்தில் நூறு டிகிரியா? இல்லை. ஆனால் நாகப்பட்டினத்தில் வெயில் வாட்டுது. காரணம் என்ன? மரங்கள் இல்லை, வெயில் அதிகமாக உணர்கிறோம், ஆக்சிஜன் பற்றாக்குறை, சுவாசிப்பதில் பிரச்சனை. ஆகவே இந்த பற்றாக்குறை காரணம் தான் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போகும் பொழுது நாம் அசௌகரியத்தை உணர்கிறோம். ஆனால் கடந்த ஆண்டு நூத்தி பதினொன்று, நூத்தி பன்னெண்டு எல்லாம் சமாளிச்சிட்டோம். அதுக்கு இதுக்கும் பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வேறுபாடு. இன்னும் அந்த வெப்பநிலையெல்லாம் தொடலை, அனிச்சயமா அதெல்லாம் தொடாது. ஓரிரு நாள் ஒரு சில இடங்கள்ல மழை வெப்பநிலை அதிகரிப்பது இயற்கை தான். கோடையில் வெயில் வாட்டாமலாக இருக்கும். கோடை என்றால் வெயில் வாட்டத்தான் செய்யும். கோடை என்றால் சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு டெல்டாவில் விட இருக்கிறது. இன்றைக்கு மதியம் டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், மன்னார்குடி, நீடாமங்கலம் வழியாக, திருச்சி மற்றும் கரூர், கோயம்புத்தூர் வழியாக இந்த சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு விட இருக்கிறது. நாளை மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு என்று சூரியன் குத்துக்கதிர் பயணிக்க இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக வெயில் காலத்தில் வெயில் இருக்கத்தான் செய்யும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்போ இந்த அறிக்கையில் நல்லா புரிஞ்சிருக்கும், மழை எங்கேயும் எப்பொழுதும் பெய்யலாம், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். பெய்யும் இடத்தில் பலத்த மழை இருக்கும், ஒதுக்கிட்டே இருக்கும், திடீரென்று வந்து பெய்யும். மாத இறுதியில் பரவலான மழை இருக்குது, மே முதல் வாரத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் பருவமழை சராசரிக்கு குறைவாக பெய்யும் தென் மாநிலங்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதுக்கு ஒரே ஒன்று சொல்கிறேன். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது புள்ளிகளில் தான் சில புள்ளிகள் அவர்களுக்கு குறைவாக காட்டுகிறது. அதாவது நூற்றி நூ நூற்றி நாலு நூற்றி பதிமூணை விட நூறு தொண்ணூத்தொம்பதுங்கிறது சில புள்ளிகள் குறைவாக காட்டுகிறது, அதனால் குறைவு என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு ஜூன் ஜூலையில் அதிக மழை தென்மேற்கு பருவமழை பொழியும். வழக்கமாக ஆகஸ்ட் செப்டம்பர் தான் அதிகமான தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஜூன் ஜூலையிலேயே அதிகமாக பெய்யும். வங்கக்கடல் அரபிக்கடலையும் நிகழ்வு இருக்கும், வட இந்திய நிலப்பகுதியிலையும் நிகழ்வு இருக்கும். மழைப்பொழிவை காற்று சுழற்சிகள் கட்டுப்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கண்டிப்பாக தென் மாநிலங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்காக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கை தவறென்று சொல்லவில்லை. சில புள்ளிகள் தங்களுடைய புரிதலுக்காக நான் இதை விளக்குகிறேன். சில புள்ளிகள் குறைவாக அறிவித்திருந்தாலும் அது ஜூன் ஜூலையில் சேர்த்து பெய்த அணைகளை நிரப்பிவிடும். ஆகஸ்ட் செப்டம்பரில் வெப்பச்சலன இடிமழையாக தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நிரம்பி இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.